எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொன்ன மாதிரி சிவாஜி, கமல் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதா ஒரு கதாபாத்திரத்துக்காக இந்த அளவுக்கு உழைச்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. எப்படி கம்பேர் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல கெட்டப் பண்ணியிருப்பாங்க. சிவாஜியாக இருக்கட்டும் ரஜினியாக இருந்தாலும் பல கெட்டப் போட்டிருப்பாங்க. பட் அந்த கெட்டப் வந்து பார்த்தீங்கன்னா உருவ மாற்றம் ஒன்றுமே இருக்காது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு தாடி வச்சுருப்பாங்க, மீசை மெலிசாக வச்சுருப்பாங்க, இல்லை மீசை மொத்தமாக வச்சுருப்பாங்க. ஒரு ஸ்டெப்பு கமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் மேக்கப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் கொண்டுகிட்டு வந்தார். அதுதான் அவருடைய அந்த கதாபாத்திரத்துக்கான உழைப்பு அப்படின்னு சொல்லலாம். அது சிவாஜி பொறுத்த வரைக்கும் அப்படி எந்த உழைப்புமே பண்ண மாதிரி எனக்கு தெரியல. பட் அவரை வந்து மிகப்பெரிய ஜாம்பவான், நடிப்பு உலக ஜாம்பவான்பாங்க. கமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் நல்லா பண்ணுவார், நல்லா நடிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் உருவ வகையில் பார்க்கும்போது கமல் வந்து மேலும் மேலும் மேக்கப்பை வச்சு அவர் உருவத்தை மாற்றி காமிப்பாரே தவிர, பட் அதுக்கான உழைப்புன்னு பார்த்தா பெருசாக ஒன்றும் இருக்காது. இப்போ நீங்கள் அதே நம்ம விக்ரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காசி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதாபாத்திரத்துக்கான உழைப்பு தெரியும். ஐ படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதாபாத்திரத்துக்கு உண்டான அவன் நோய், அவன் ஒரு நோய் வந்து எந்த அளவுக்கு கூனி குறுகி வளைஞ்சு போகிறான், கூணு வந்து போகிறாங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ரியலாக காமிச்சிருப்பார். கிட்டத்தட்ட செத்து போச்சிருப்பார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு வாங்கின காசுக்கு உண்மையாக உழைக்கிற ஒரு ஹீரோ, வாங்கின காசு சிரிக்கிற மாதிரி உழைக்கிற ஒரு ஹீரோ அப்படின்னு சொன்னால் என்னையை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சொல்லலாம், நம்ம Chiyaan vikram நிச்சயமாக தேசிய விருது மட்டும் கிடையாது, இன்னும் பல விருதுகள் வந்துட்டு விக்ரம்காக காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ். முதல்ல உடம்பை வருத்திக்கிட்டு ஒரு கதாபாத்திரமாகவே மாறுறதுங்கிறது இந்த இந்தியாவில் எந்த கலைஞனுமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்காக தான் உதாரணத்துக்கு சிவாஜி, கமலையுமே நான் சொன்னேன். ஏன்னா அவங்க நிறைய நடிப்பை கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான். பட் அதற்கான உழைப்புன்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். பட் விக்ரமை பொறுத்த வரைக்கும் அதற்கான உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். அதுக்கு தான் உதாரணத்துக்கு காசி எடுத்துக்கோங்க, பிதா மகன் எடுத்துக்கோங்க, சேது எடுத்துக்கோங்க, ஐ இப்போ எடுத்துங்க தங்கலான் அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகியிருக்கு. ட்ரெய்லர் பார்த்தா வேறு லெவலில் வந்துட்டு பண்ணியிருக்கிறாரு. பா ரஞ்சித்துக்கு உண்டான ஒரு தரமான படம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே வந்துட்டு நிறைய படங்கள் கொடுத்துருந்தாலும் இந்த படம் விக்ரம்க்கும் பா ரஞ்சித்துக்கும் ஒரு மிகப்பெரிய படமாக கரியரில் அமையும். ஜிவி பிரகாஷோடைய பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பியிருக்கிறாரு. தங்கத்துக்கான போராட்டம், தங்க தங்கத்துக்கான போராட்டம், தங்கத்துக்கான தேடல் அப்படிங்கிற மாதிரி கதையில் தெரியுது. பட் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த கதைக்குள்ளே வருது அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ட்ரெய்லரை போக்கும்போதே தெரியுது படம் நிச்சயம் பெரிய அளவில் வந்துட்டு இந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இப்போ அவைலபிளாக இருக்க ட்ரெய்லர் நீங்கள் போய் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் பார்த்தவங்க யாராக இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிகப்பெரிய ஒரு நடிகன் விக்ரம் அப்படிங்கிறது இந்த படத்தில் நிரூபிச்சிருக்கிறாரு. அதற்கான உழைப்பு தெரியுது, அந்த கதாபாத்திரத்துக்கு உண்டான உழைப்பு தெரியுது. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.